மீதொட்டமுல்லவில் அனர்த்தம் ஏற்பட்ட பிரதேசத்தை அண்மித்த சில பகுதிகள் பாதுகாப்பற்றது என பெயரிடப்பட்டுள்ளன. அதற்கான பரிந்துரைகளை வழங்குவதற்காக தற்போது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளரும் பிரதி போலீஸ் மா அதிபருமான பிரியந்த ஜெயக்கொடி தெரிவிக்கின்றார். இந்த அனர்த்தத்தில் 31 பேர் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீத்தோட்டமூல அனர்த்தத்தில் காணாமல் போனவர்களை தேடும் நடவடிக்கைகள் இன்று முற்பகல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டதுடன் காணாமல் போன ஒருவரின் சடலம் ஒன்றும் மீட்கப்பட்டது. போலீஸ் மோப்ப நாய்களும் இன்றைய தினம் தேடுதல் நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தன. இடம்பெயர்ந்த மக்களை தங்க வைப்பதற்காக நெல் சந்தைப்படுத்தல் சபையின் சில களஞ்சிய சாலைகள் தெரிவு செய்யப்பட்டுள்ளதுடன் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை இவர்கள் குறித்த கட்டடங்களுக்கு அனுப்பப்பட உள்ளனர். மக்கள் வாழக்கூடிய வகையில் குறித்த களஞ்சிய சாலைகளை ஏற்பாடு செய்யும் நடவடிக்கைகள் சிவில் பாதுகாப்பு படையினர் மற்றும் பாதுகாப்பு பிரிவின் அதிகாரிகளின் தலையீட்டுடன் முன்னெடுக்கப்படுகின்றன. இடம்பெயர்ந்தவர்கள் குறித்த பகுதியில் உள்ள பாடசாலைகள் மற்றும் மத ஸ்தலங்களில் தற்போது தங்க வைக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களுக்கு தேவையான பொருட்களை வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதேவேளை கூடாரங்கள், மெத்தைகள், நீர் சுத்திகரிப்பு இயந்திரங்கள் மற்றும் மின் பிறப்பாக்கிகளை வழங்குவதற்கு ஜப்பான் அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக இலங்கைக்கான ஜப்பான் தூதரகம் குறிப்பிட்டுள்ளது. காணாமல் போன தமது உறவுகளை தேடி பலர் தற்காலிக முகாம்களில் காத்திருக்கும் காட்சிகளும் நமது கேமராவில் பதிவாகின.
මේ ඔබතුමාගේ දුවනේ.
ඔව්.
ඇය ගැන තොරතුරක් නැද්ද මේ වෙනකොට?
තොරතුරක් නෑ. අපි ගෙදර යන අතරමැද තමයි ඒ සිදු වුනේ.
වයස කීයද දුව?
8යි.
பாதிக்கப்பட்ட பிரதேசத்தில் எஞ்சியுள்ள வீடுகளில் தங்கியுள்ள நபர் ஒருவர் தனது அனுபவத்தை எம்முடன் பகிர்ந்து கொண்டார்.
පාරක් තියෙනවා. ඔකට ඇවිල්ලා.
வீதியோரமாக நான் பார்த்து கொண்டிருந்த போது வெடிப்பு ஏற்பட்டது. நான் ஓடினேன். அம்மாவையும் மனைவியையும் பிள்ளையை தூக்கி கொண்டு ஓடுமாறு கூறினேன். வீதியில் ஓடிக்கொண்டிருந்த போது 2 மாடி வீடுகளில் வெடிப்புகள் ஏற்பட்டன. அந்த சந்தர்ப்பத்தில் 100-200 பேர் ஓடிக்கொண்டிருந்தார்கள்.
இடம்பெயர்ந்துள்ளவர்களுக்கு தொற்று நோய்கள் ஏற்படுவதனை தடுப்பதற்கான திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்கள் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் புண்ணிய நிகழ்வுகள் தொடர்பில் பிரதேசத்தின் சில போலீஸ் அதிகாரிகளின் பங்கு பற்றலுடன் கலந்துரையாடல் ஒன்று இன்று இடம்பெற்றது. இதற்கான அனுசரணையை போலீசார் வழங்குவதற்கு இணக்கம் தெரிவித்த போதிலும் பிரதேச மக்கள் அதற்கு மறுப்பு தெரிவித்தனர்.
අමාරුයිනේ ඔක්කොටම. ඒ හින්දා අපි ශක්තියක් වෙන්න හදන්නේ. ඒක අපි කිසිම ක්‍රෙඩිට් එකක් ගන්න, කිසිම ලාභ ප්‍රයෝජනයක් ගන්න කරන දෙයක් නෙවෙයි.
ඒක හරියටම හරි. අපි මෙච්චර කල් මේ සංවිධානය කරේ ඒ විදිහටම අපි මේ මිනිස්සු එකතු වෙලා.
இந்த புண்ணிய நிகழ்வுகளுக்கு போலீசார் அல்லது அரசாங்கம் அனுசரணை வழங்க வேண்டும் என நாம் எதிர்பார்க்கவில்லை. இந்த பிரச்சினையை தீர்ப்பதற்கு அவர்கள் கலந்துரையாடவில்லை. இவர்களின் ஊடாக புண்ணிய நிகழ்வுகளை மேற்கொள்வது உயிரிழந்தவர்களுக்கு அகௌரவமாகும் என்பதை நாம் அவர்களுக்கு கூறினோம்.
அதனைத் தொடர்ந்து போலீசார் அங்கிருந்து வெளியேறினர்.